வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வதக்கலாம். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். நல்லா வதங்கட்டும். தக்காளியோட அந்த பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வதக்கிடலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி எப்படி மசிச்சு விடுங்க, அப்போ தான் நைஸாக ஆகும். கொஞ்சம் வாசனைக்கு பெருஞ்சீரகம், அதான் சோம்பு, அது கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் பார்ப்போம். நல்லா எண்ணெய் சுருண்டு வந்துருச்சு. போதும், இறக்கிடலாம். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, இட்லி கூட நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.